திரைப்படத்தின் தேவைக்கா தங்கள் உடல் எடையை அதிகரித்து குறைத்து பெருமளவு மாற்றத்தை காண்பித்த நடிகர்கள் சிலரை குறித்து இங்கு நாம் காணலாம். 2015-ஆம் ஆண்டு இயக்குனர் ஷங்கர் இயக்கத்தில் வெளியான ஐ திரைப்படத்திற்காக நடிகர் விக்ரம் 35 கிலோ எடை வரை குறைத்து பெருமளவு உருவ மாற்றத்தை வெளிப்படுத்தினார். 2016-ஆம் ஆண்டு இந்தி மொழியில் வெளியான தங்கல் திரைப்படத்திற்காக நடிகர் அமீர் கான் சுமார் 25 கிலோ எடையை கூட்டியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது, தனது சிக்ஸ் பேக்கினை தியாகம் செய்து உடல் எடையை கூட்டினார். bollywood நடிகர் ரன்தீப் ஹூடா 2024-ஆம் ஆண்டு வெளியான ஸ்வதந்த்ரிய வீர் சாவர்க்கர் திரைப்படத்திற்காக சுமார் 30 முதல் 32 வரை கிலோ எடை வரை குறைத்து பெருமளவு உருவ மாற்றத்தை வெளிப்படுத்தினார். 2018-ஆம் ஆண்டு வெளியான bollywood திரைப்படமான சஞ்சு திரைப்படத்தில் நடித்த ரன்பீர் kapoor, கதையின் தேவைக்காக சுமார் 15 கிலோ எடையை கூட்டினார். கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு இந்த உடல் எடையை தக்க வைத்தார். 2024-ஆம் ஆண்டு வெளியான aadujeevitham எனும் மலையாள மொழி திரைப்படத்தில் ஹக்கீம் கதாபாத்திரம் ஏற்று நடித்த நடிகர் KR Gokul, கதையின் தேவைக்காக சுமார் 28 கிலோ வரை குறைத்துள்ளார். நடிகர் salman கான் நடிப்பில் கடந்த 2016-ஆம் ஆண்டு வெளியான bollywood திரைப்படம் sultan. மல்யுத்தம் சார்ந்த இந்த படத்திற்காக salman கான் சுமார் 18 கிலோ எடையை கூட்டியதாக தெரிகிறது. 2022-ஆம் ஆண்டு வெளியான பதாய் தோ எனும் bollywood திரைப்படத்திற்கா நடிகர் ராஜ்குமார் ராவ் 15 முதல் 17 வரை கிலோ வரை உடல் எடையை குறைத்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.